نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் இருபத்தி ஓராவது தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மூன்றாவது பத்திலே கால் எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த பத்திலே அல்லாஹ் நரகத்தினுடைய விடுதலை என்பதாக வாக்களிக்கிறான். அந்த வாக்குறுதியை பெற்ற கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் சேர்த்தருள்வானாக. இன்றைக்கு ஏழாவது ரக்காத்திலே ஓதப்பட்ட ஒரு வசனம், லில்லாஹி முல்கு சமாவாத்தி வல் அருள், வானம் பூமியினுடைய அத்தாட்சி அல்லாஹிற்கு மட்டுமே உரித்தானது. யஹ்லுகு மா யஷா, அல்லாஹ் நாடியதை படைக்கக்கூடியவன், அல்லாஹ் நாடியதை படைக்கக்கூடியவன் என்பதாக சொல்லுகிறான். இந்த வார்த்தையிலிருந்து உலமாக்கள் மூன்று விஷயங்களை சொல்லுகிறார்கள். முதலாவது விஷயம், அல்லாஹ் படைத்த படைப்புக்கு நாம் காரணத்தை தேட முடியாது. அல்லாஹ் புழுவை படைச்சிருக்கிறான், அல்லாஹ் ஏன் புழுவை படைத்தான் என்று கேட்க முடியாது. அல்லாஹ் எறும்பை படைத்திருக்கிறான், ஏன் எறும்பை படைத்தான் என்று கேட்க முடியாது. அல்லாஹ் சிங்கத்தை படைத்திருக்கிறான், ஏன் சிங்கத்தை படைத்தான் என்று கேட்க முடியாது. ஷைத்தான் ஜின்கள் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், ஏன் அல்லாஹ் படைத்தான் என்று கேள்வியை நாம் கேட்க முடியாது. அல்லாஹ் நாடியதை படைக்கக்கூடியவன். யஹ்லுகு மா யஷா, அல்லாஹ் நாடினால் எறும்பையும் படைப்பான், அல்லாஹ் நாடினால் புழுவையும் படைப்பான். அந்த புழுக்கும் ரிசுக்கு அளிப்பவன் அல்லாஹ் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான் என்பதாக சொன்னான். அப்ப அல்லாஹினுடைய படைப்பிலே நாம் கேள்வி எழுப்ப முடியாது என்பது முதல் விஷயம். இரண்டாவது சொன்னாங்க, அல்லாஹ் மாத்திரம்தான் படைக்கக்கூடியவன். உலகத்திலே படைக்க படைப்பு படைப்பதற்கு படைக்கக்கூடியவன் என்று சொன்னால் அது அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் மாத்திரம்தான் ஹாலிக்காக இருக்கிறான் என்கிற விஷயத்தையும் அல்லாஹ் இங்கே உறுதிப்படுத்துகிறான். மூன்றாவது விஷயம் சொன்னாங்க, அல்லாஹினுடைய படைப்புல குறையை கண்டுபிடிக்க முடியாது. அல்லாஹினுடைய படைப்புல ஏதாவது குறை கண்டுபிடிக்க முடியுமா? அல்லாஹினுடைய படைப்புல ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியாது. மனிதருடைய படைப்பில வேண்டுமானால் குறையை கண்டுபிடிக்கலாம். மனிதன் விஞ்ஞானம் வளர்ந்த ஒரு உலகத்திலே ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறான், விண்வெளிக்கு போறான், ஒன்பது மாசம் ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு, ஒண்ணுமே வேலை செய்யல, அங்கே இருக்கிறாங்க.
அங்கேயே குடிக்கிறாங்க, தூங்குறாங்க, எல்லாம் அங்கேயே நடக்குது. அப்போ ஸ்ட்ரக் ஆகி நின்று விட்டது. அல்லாஹ் என்னைக்காவது பூமி ஸ்ட்ரக் ஆகி நின்று இருக்கிறதா? வானத்திலிருந்து இல்ல சூரியன் வரல, சந்திரன் மாறி வந்தது உண்டா? சூரியனுக்கு பதிலாக சந்திரன் வந்துருச்சு, சந்திரனுக்கு பதிலாக சூரியன் வந்துருச்சு, என்னைக்காவது மாறி வந்திருக்கிறதா? அல்லாஹினுடைய படைப்பிலே நாம ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியாது என்பதை சொல்லுவதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லுகிறான், யஹ்லுகு மா யஷா, படைக்கக்கூடியவன் நான் மட்டும்தான். நான் என்ன படைக்கிறேன் என்று கேள்வியும் கேட்க முடியாது, நான் படைக்கக்கூடிய படைப்பிலே குறையும் கண்டுபிடிக்க முடியாது என்கிற விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சரி, சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், யஹபுலி மையஷாஉ இனாசா, அல்லாஹ் வாரிசினுடைய விஷயங்களை நான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை கொடுக்கிறேன். வயஹபுலி மையஷாஉ துக்கூர், நான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை கொடுக்கிறேன். வயுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாசா, நான் நாடியவர்களுக்கு ஆண் பெண் கலந்து கொடுக்கிறேன். வயஜஅலு மன் யஷாஉ அகீமா, சில பேரை குழந்தை இல்லாமல் ஆக்கிறேன் ஆக்குகிறேன். இன்னஹு அலீமுன் கதீர், இது எல்லாம் என்னுடைய தக்தீர்ல உள்ள விஷயம் என்பதாக சொல்லுகிறான். நாடியவர்களுக்கு பெண் குழந்தை. அல்லாஹ் முதல்ல சொல்றது பெண் குழந்தை தான். பெண் குழந்தைதாரர்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னடா ஒரே பொம்பளை புள்ளையா பிறந்து போச்சு, மூணு பொம்பளையா இருக்குது, நாலு பொம்பளையா இருக்குது என்று வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக மனிதனுடைய பழக்கம் என்னன்னு சொன்னா, ஆண் குழந்தை பிறந்துட்டா ஒரே சந்தோஷம், ஒரே ஆஸ்பத்திரியில ஸ்வீட்டா பறக்கும். பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா பெண் குழந்தை அவருடைய குரல்லே ஒரு தோய்வு வந்துடும். பெண் குழந்தை தான் அல்லாஹ் முதல்ல சொல்றான். வயஜஅலு, அல்லாஹ் சொல்லுகிறான், வயுஸவ்விஜுஹும் துக்ரானு வ இனாசா. அல்லாஹ் முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் பெண் குழந்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சலாம் உண்டு. யாருடைய வீட்டிலே பெண் குழந்தைகள் பிறக்கிறதோ அங்க நபியினுடைய சலாம் இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. பெண் குழந்தைகள் மூன்று பெண் குழந்தைகள் பிறந்தா அந்த பெண் குழந்தை வளர்த்த தந்தை தாய் தந்தையர்களுக்கு பெருமானார் சொர்க்கம் வாஜிப் என்பதாக சொன்னாங்க. ஒரு சஹாபி கேட்டார், யார சொல்ல எனக்கு ரெண்டு இருக்குது, எனக்கு இந்த சலுகையை கொடுங்களேன், எனக்கு ரெண்டு இருக்குது, கொஞ்சம் சலுகையை எனக்கும் கொடுங்களேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கும் சொன்னாங்க, ரெண்டு இருந்தாலும் சரி, ரெண்டை பெத்து நீ வளர்த்து ஒழுங்கான முறையிலே அந்த குழந்தையை கடமைகள்லாம் நிறைவேற்றி அந்த பெண்ணை கட்டி கொடுத்தேன்னு சொன்னா உனக்கும் சொர்க்கம் வாஜிப் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, அப்போ பெண் குழந்தையை தான் அல்லாஹ் முதல்ல சொல்றான். இது பெண் குழந்தை பிறந்தவர்களுக்கான சுப செய்தி. நமக்கு ஆண் வாரிசு இல்லையேன்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து அல்லாஹ் சொல்றான், தான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுக்கிறோம். சில பேர்த்துக்கு ஆண் வாரிசா இருக்குது, அவர் கவலைப்படுவார், எனக்கு ஒரு பொம்பளை புள்ள இருந்தா நல்லா இருந்திருக்குமே. பொதுவா மனிதனுடைய படைப்பு, மனிதனுடைய புத்தி என்னன்னு சொன்னா, எது இல்லையோ அதை நினைச்சுதான் கவலைப்படுவான். எது இல்லையோ அதை நினைச்சுதான் அவர் கவலைப்படுவார், எனக்கு ஒரு பொம்பளை புள்ள இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு கவலைப்படுவார். அல்லாஹ் சில பேருக்கு ஆணையும் பெண்ணையும் கலந்து கொடுக்கிறான். ஒரு பொம்பளை புள்ள ஒரு ஆண் ஆம்பளை புள்ளையும் சேர்த்து அல்லாஹ் கொடுக்கிறான். சில பேர்த்துக்கு அல்லாஹ் ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் கலந்து கொடுக்கிறான்.
இன்னும் சில பேரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யஜஅலு மன் யஷாஉ அகீமா, சில பேற்றை அல்லாஹ் குழந்தை இல்லாமல் மாக்குகிறான். குழந்தை இல்லை, காலம் முழுக்க கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க. குழந்தை இல்லாமல் ஆக்கக்கூடியவனும் அல்லாஹ், குழந்தையை கொடுக்கக்கூடியவனும் அல்லாஹ். இது நம்முடைய முயற்சியை கொண்டல்லே. அதனாலதான் அல்லாஹ் முன்னாடி சொல்லிட்டான், யஹ்லுகு மா யஷா, எல்லாத்தையும் நான் தாங்க படைக்கிறேன், நான் என்ன முடிவு செய்யறேனோ அதுதான் அல்லாஹ் கொடுக்குகிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னஹு அலீமுன் கதீர், எல்லாம் என்னுடைய தக்தீர்ல இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறான். சரி, குழந்தையை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ், கொடுக்க கொடுப்பதற்கு என்று பயன்படுத்துகிற அல்லாஹ்வுடைய வார்த்தை என்ன தெரியுமா? ஹிபா என்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். ஹிபான்னு சொன்னா அன்பளிப்பு என்பதாக அர்த்தம், அன்பளிப்பு என்பதாக அர்த்தம். அங்கே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் குழந்தை இல்லாத போது அல்லாஹ்விடத்துல கேட்டதுவா, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹின், யா அல்லாஹ் எனக்கு ஒரு சாலிஹான குழந்தையை கொடு. அங்கேயும் ஹிபா என்கிற வார்த்தையை கொண்டு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். அதே போல சூரா மரியம்ல வருகிறது, வஹப்லி மில்லதுன்க வலியா, எனக்கு ஒரு அழகான குழந்தையை கொடு என்பதாக, வாரிசை கொடு என்பதாக கேட்கிறார்கள். அதே போல இன்னொரு இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த துவா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தருகிற துவா, ரப்பனா ஹப்லனா, யா அல்லாஹ் எங்களுக்கு கொடு, மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, சந்ததிகளை கொடுன்னு கேட்கிறோம், சந்ததிகளை கொடு. அப்ப எல்லா இடத்திலையும் ஹிபா என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். ஹிபான்னு சொன்னா அரபியிலே அன்பளிப்பு என்பதாக அர்த்தம். ஏன் அல்லாஹ் குழந்தைகளுக்கு அன்பளிப்பு என்பதாக வார்த்தையை பயன்படுத்துறான்? குழந்தை என்பது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புங்க. இது நம்முடைய முயற்சியை கொண்டோ திறமையை கொண்டோ இல்லை, இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அன்பளிப்பிலே நாம எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை யோசிக்கணும். ஏதோ குழந்தை பிறந்துருச்சு அப்படியே வளர்த்தோம் இல்லை, அந்த குழந்தையை வளர்க்க வேண்டிய பொறுப்பு, குழந்தைக்கு தீனை கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு தாய் தந்தையர்களுக்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தீனை கொடுக்க வேண்டும் அந்த குழந்தைகளுக்கு, அந்த குழந்தையை சரியாக வளர்க்க வேண்டும். அருமையானவர்களே, குழந்தை பெற்று வளர்த்து அந்த குழந்தை இவர் மூத்தாகிற போது துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக விட்டுட்டு போகணும். துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஜுலுன் சாலிஹன் தரக்கஹு, துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக விட்டு செல்ல வேண்டும் என்பதாக சொன்னாங்க. இப்போ குழந்தைகளை சரியான முறையில வளர்ப்பது பெற்றோர்கள் மீது கடமையாக இருக்கிறது. இன்னைக்கு எப்படி வளர்க்கிறோம் குழந்தைகளை? ஒரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சின்ன பையன் ஏழு வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னா தொலை சொல்லுங்க. ஏழு வயதாகி பத்து வயது ஆகியும் தொலகலை அப்படின்னு சொன்னா ஒரு லேசாக கண்டிங்க என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஏன் கண்டிக்க சொல்றாங்க? பத்து வயசுல என்ன தெரிஞ்சிட போகுது? அந்த குழந்தை இன்னும் பாலிகாலேயே, பாலிகான பிறகுதான் ஒரு மனிதனுடைய பதிவேட்டில் நன்மை தீமை எல்லாம் எழுதப்படுது. இன்னும் பாலிகே ஆகாத குழந்தைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பத்து வயசு ஆனா ஏன் கண்டிங்கன்னு சொன்னாங்க? கொஞ்சம் ஹதீஸை சிந்திக்கணுங்க. ஏன் கண்டிங்கன்னு சொன்னாங்க? ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னா, நீ பத்து வயசு ஆன பிறகு நீ கண்டிக்கல, அந்த குழந்தையை பழக்கப்படுத்தல அப்படின்னு சொன்னா பதினைந்து வயசு ஆனாலும் அந்த பையன் தொழமாட்டான், ஐம்பது வயசு ஆனாலும் அந்த பையன் தொழமாட்டான்னு சொன்னாங்க. ஐம்பது வயசு ஆனாலும் அந்த பையன் பள்ளியின் பக்கம் வரமாட்டான்.
இப்போ சின்ன குழந்தைகளிலிருந்து அந்த குழந்தைகளை பழக்கப்படுத்தணும். இது பெற்றோர்கள் மீது கடமையாக இருக்கிறது, மிக முக்கியமான கடமை. தீனை கொடுக்க வேண்டும் குழந்தைகளுக்கு. தீனை கொடுத்தீங்க, அந்த குழந்தைகள் கண் குளிர்ச்சியான குழந்தைகளாக. அல்லாஹ் சொல்லுகிறானா இல்லையா, ரப்பனா ஹபுலனா மில்லதுன்க ரஹ்மத்தன் துர்ரியா, உங்களுடைய குழந்தை இருக்கிறதே அது கண் குளிர்ச்சியான குழந்தைகளாக உருவாகும் என்பதாக சொல்லி காட்டுறான். அப்ப அருமையானவர்களே, நம்ம தீனை கொடுத்துட்டும் கண் குளிர்ச்சியான குழந்தைகளாக இல்லை என்று சொன்னால் இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்வதை போல, இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய குழந்தை உங்களுடைய உங்களுக்கு சோதனை. இப்ப எந்த குழந்தை சோதனையுடைய குழந்தையாக மாறுது? யாருடைய குழந்தை, யாரு எந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தீனை கொடுக்கலையோ அந்த பெற்றோர்கள் பிள்ளைகள் இருக்கிறதே அது பெற்றோர்களுக்கு சோதனையான பிள்ளைகளாக மாறுகிறது. கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க, ஒரு கட்டத்தில் அந்த பொம்பளை புள்ள என்ன செய்யறது, யாரையோ எவனையோ கூட்டிட்டு ஓடி போயிறதா இல்லையா? எவ்வளவு சிரமப்பட்டு அந்த குழந்தைகளுக்கு எல்லா தேவைகளையும் செஞ்சு கொடுக்குறாங்க. கடைசியில எவனையோ பிரியப்பட்டு ஆசைப்பட்டு அந்த குழந்தை ஓடி போய் விடுகிறது. மாற்று மத அன்பர்களே, அருமையானவர்களே, இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால பிள்ளைகள் பொறுப்பு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறா அப்படின்னு சொன்னா உலகத்திலே ஆக சிறந்த நியாமத் அல்லாஹ் குழந்தைகளை கொடுக்கிறது. அந்த நியாமத் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அந்த நியாமத்துக்கு நாம நன்றி செலுத்துறது என்ன? குழந்தைகளை சரியா உருவாக்குறது. பெற்றோர்கள் நினைச்சா உருவாக்க முடியும். என்னங்க என் மகன் என் பேச்சை கேட்க மாட்றான், என் என்னுடைய புள்ள என் பேச்சை கேட்க மாட்றான், இது சொல்லக்கூடிய வார்த்தை சரியான பெற்றோர்கள் அல்ல. உண்மையான பெற்றோர்கள் சொன்னா அந்த குழந்தைகளை உருவாக்குவது இது பெற்றோர்கள் மீது கடமையாக இருக்கிறது என்பதை விஷயத்தை தான் அல்லாஹ் இன்றைக்கு சொல்லி காட்டுகிறான். நான் நாடியவர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்கிறேன், நாடியவர்களுக்கு கொடுக்காமலும் இருக்கிறேன். யஹ்லுகு மா யஷா, நான் தான் எல்லா படைப்புகளையும் படைக்கிறேன் என்பது என்கிற விஷயத்தை அல்லாஹ் இன்றைக்கு ஓதிய ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். வல்ல ரஹ்மான் திருக்குரானை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.